யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் Canada டொரண்டோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்தானலட்சுமி புலேந்திரன் அவர்கள் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் அருளம்பலம் ரத்னம்மா தம்பதிகளின் பாசமிகு ஏகபுத்திரியும் பொன்னையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும் காலம் சென்ற புலேந்திரன் சீனன் அவர்களின் ஆருயிர் மனைவியும் சுரேந்திரன், ரவீந்திரன், சஞ்சீவன், கிருஷ்சோபன் ஆகியோரின் அன்பு தாயாரும் சுபாஷினி, யோகலட்சுமி, தனிஷியா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் நவீன், லக்ஷனா, சாருஜன், பவிஷா, பிரஜித், அச்சயன், ரியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் சிவசுப்பிரமணியம், காலம் சென்ற செல்வரட்னம், தவராஜா தவம், கணேசா, சிவராசா சிவன், நந்தகுமார் ஜெயந்தன் ஆகியோரது அன்பு சகோதரியும் காலம் சென்றவர்களான பஞ்சலிங்கம் ராசலட்சுமி, புவனேஸ்வரி மகேஷ் துரைராஜா மற்றும் நகுலேஸ்வரி சீனத்தி, காலம் சென்ற ராசரட்னம், யோகராணி தேவி, ரஞ்சினி, நிர்மலா தேவி, கமலராணி கிழி, காலம் சென்ற ராதா மற்றும் சுபாசினி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.